இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய சகா சப்ரகமுவ மாகாணத்தினுடைய முன்னாள் அமைச்சர் அத்துல குமார ரக்பத்த கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில எழுபது மில்லியன் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் விஜித்த ஹேரத் என்று சொல்லி மொத்தமாக பதினோரு பேருடைய சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. இதுல யார் யாருக்கு எவ்வளவு தங்க நகைகள் இருக்குது, எத்தனை கோடி ரூபாய் பெறுமதியான வீடு இருக்குது, வங்கிகள்ல எவ்வளவு பணம் இருக்குது என்று சொல்லி சகல தகவல்களுமே வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம மண்டதீவு மனித புதைகுழி சார்ந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. தற்போதைய அமைச்சருக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றிரவு ஒரு வட்டமேசை மாநாடும் நடந்திருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவில் தொடங்கி பதினோரு பேருடைய சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த விவரங்கள் எல்லாமே புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதோ இல்ல தேடுதல் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதோ கிடையாது. இது எல்லாமே அவர்களாவே முன்வந்து சமர்ப்பித்திருக்கக்கூடிய விடயங்கள். இதுல அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய அளவு, வங்கிகள்ல இருக்கக்கூடிய பணத்தினுடைய பெறுமதி, அவர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய வீடு காணிகளுடைய மொத்த பெறுமதி என்று சொல்லி சகல விவரங்களுமே சொல்லப்பட்டிருக்குது. அதன்படி முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா காணி மற்றும் வீடுகள் லட்சம் ரூபாய், தங்க நகைகள் பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய், வாகனங்கள் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு ஐந்து கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து ரூபாய். பிரதமர் ஹரிணி அமரசூரிய காணி மற்றும் வீடுகள் ஒரு கோடியே ஐந்து லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாய், தங்க நகைகள் எழுபது லட்சம் ரூபாய், முதலீடுகள் அறுபத்தெட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நான்கு ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் நாற்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இரண்டு ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு இரண்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க காணி மற்றும் வீடுகள் அறுபது லட்சம் ரூபாய், தங்க நகைகள் பதிமூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய், வாகனங்கள் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் இருபத்தேழு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். அமைச்சர் விஜித்த ஹேரத் காணி மற்றும் வீடுகள் ஒரு கோடியே ஏழாயிரம் ரூபாய், வாகனங்கள் இரண்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் ஐந்து லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு ரூபாய். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ காணி மற்றும் வீடுகள் ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய், தங்க நகைகள் முப்பத்தொரு லட்சம் ரூபாய், வாகனங்கள் ரெண்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் நாற்பத்தேழு லட்சத்தி அறுபத்தெண்ணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு எட்டு கோடியே நாற்பத்தொரு லட்சத்தி அறுபத்தெண்ணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அமைச்சர் வசந்த சமரசிங்க காணி மற்றும் வீடுகள் ஒரு கோடி ரூபாய், சூரிய மின்கல கட்டமைப்பு அறுபத்தைந்து லட்சம் ரூபாய், தங்க நகைகள் நாற்பத்தைந்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய், வாகனங்கள் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் முப்பத்தொரு லட்சத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய், எல்ஓஎல்சி பங்குகள் இருபத்தோராயிரம் ரூபாய், வருடாந்த வருமானம் ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய், டிஜிட்டல் பணம் மூவாயிரம் அமெரிக்க டாலர். பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல காணி மற்றும் வீடுகள் ஏழு கோடியே அறுபது லட்சம் ரூபாய், வருடாந்த வருமானம் தொன்னூற்றி ஆறு லட்சத்தி எழுபத்தி எண்ணாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் ரெண்டு கோடியே பன்னிரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய். நாமல் ராஜபக்ச காணி மற்றும் வீடுகள் ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய், ஒரு சில இடங்கள் குறிப்பிடப்படவில்லை, வாகனங்கள் பெறுமதி குறிப்பிடப்படவில்லை, முதலீடுகள் மூன்று கோடியே தொன்னூற்றி ஆறு லட்சம் ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் பன்னிரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு பதினாறு கோடியே எண்பத்தைந்து லட்சத்தி ஐநூறு ரூபாய். ரஞ்சித் மத்தும பண்டார காணி மற்றும் வீடுகள் இருநூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய், வாகனங்கள் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய், தங்க நகைகள் பதினான்கு கோடி ரூபாய், வங்கி கணக்குகளில் உள்ள பணம் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், மொத்த சொத்து மதிப்பு முன்னூற்றி பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். ஹர்ஷடி சில்வா காணி மற்றும் வீடுகள் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய், வாகனங்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய்கள், முதலீடு பெறுமதி குறிப்பிடப்படவில்லை, மொத்த சொத்து மதிப்பு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு அமெரிக்க டாலர் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது இன்றைக்கு மிகப்பெரிய விடயமாக மாறி தற்போதைய அமைச்சர் வசந்த சமரசிங்க மேல இன்றைக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுல முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்குது. எப்படி என்றா, இந்த வசந்த சமரசிங்க இதுக்கு முன்னுக்கு சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவருக்கு ஒரு சில தொழிற்சாலைகளும் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் எப்படி இந்த இருபத்தி ஏழு கோடி ரூபாய் சொத்து இவருக்கு வந்தது? பங்குச்சந்தைகள்ல முதலீடு இருக்குது, பல தொழிற்பேட்டைகள் இருக்குது. ஆக இது தொடர்பில் வசந்த சமரசிங்க விளக்கம் அளிக்கணும், இல்லை என்று சொன்னா இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் நிரோஷன் பாதுக்க முறைப்பாடு அளிச்சிருக்கிறார். இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன சொல்ல போகுது, இந்த வசந்த சமரசிங்க எப்படியான ஒரு விளக்கம் அளிக்கப் போகிறார் என்றதை பற்றி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய சகா இந்த sri lanka பொதுஜன பெரமுன கட்சியினுடைய உறுப்பினர் சப்ரகமுவ மாகாண சபையினுடைய முன்னாள் அமைச்சர் அத்துலகுமார ரகுபத்த கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னா, இவர் இந்த சப்ரகமுவ மாகாண சபையினுடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இந்த வீதி அபிவிருத்திகள், விளையாட்டு திடல்களுக்கான அபிவிருத்திகள் என்று சொல்லி இதற்கு எல்லாமே போலியான கணக்கறிக்கைகள், போலியான ஆவணங்களை சமர்ப்பிச்சு மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய்க்கு மேல மோசடி செய்திருக்கிறார். இது சார்ந்த குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு ஏற்கனவே ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அளவுல இந்த முன்னாள் அமைச்சரனுடைய பிரத்யேக செயலாளரும் உதவி பெண் இயக்குனரும் கைது செய்யப்பட்டவர்கள். இவர்கள்ட்ட நடத்தின விசாரணைகள்ல சகல விடயங்களுமே உறுதி செய்யப்பட்டு இப்ப இந்த அத்துரகுமார ரகுபத்த கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்குது. அதே போலதான் இப்ப யாழ்ப்பாணத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகிற இந்த செம்மணி மனித புதைகுழியை போல மண்டதீவுலையும் மூன்று கிணறுகள் தோண்டப்படணும், மூன்று கிணறுகள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படணும் என்று சொல்லி இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னா, தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலகட்டத்தில் இது படையினருடைய கட்டுப்பாட்டில் இருந்த நேரம் படையினராலையும் ஒட்டுக்குழுக்களாலையும் இந்த மண்டதீவு தேவாலயம் இருக்கக்கூடிய ஆலய கிணற்றிலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று கிணறுகள்ல இந்த தமிழர்கள் எல்லாமே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இதற்கான கண்கண்ட சாட்சியங்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டு இது தொடர்பில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படணும் என்று சொல்லி இன்றைக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இது சார்ந்து ஊர்காவல் காவல்துறையால இந்த அகழ்வு பணிகளை முன்னெடுக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லாததால நேரடியாக யாழ்ப்பாணம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இந்த வழக்கு விசாரணைகள் மாற்றப்பட்டிருக்குது. இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீஸ் தரப்பால இரண்டு வார கால அவகாசங்கள் கேட்கப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு பல சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய புகைப்படம் நேற்றிரவு கொழும்புல நடந்திருக்கக்கூடிய ஒரு விருந்துபசார விழா. அதாவது ஒரு ஊடகவியலாளனுடைய அழைப்பின் பேரில் இலங்கையினுடைய அரசியல் வட்டாரத்திலிருந்து பல பேர் ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe, இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச, தற்போதைய அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத், பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய சுனில் வட்டக்கல, தற்பொழுது கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன என்று சொல்லி பெரும் எண்ணிக்கையான அரசியல் வட்டாரங்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே ஒரு வட்ட மேசையில இருந்து இந்த விருந்துபசார நிகழ்வுல இருக்கிறது எந்த விதமான அரசியல் விருப்பு வெறுப்பு இல்லாம பேசுறதும் இன்றைக்கு சகல சமூக வலைத்தளங்களிலுமே பகிரப்படுது. அதாவது இப்படி இந்த அரசியல் விருப்பு வெறுப்பு இல்லாம இவர்கள் ஆரோக்கியமாக ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடுறது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்று சொல்லி இன்றைக்கு பல முன்னணி ஊடகங்களால பகிரப்பட்டு கொண்டிருக்குது. ஆக இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மிக முக்கியமாக நேற்றிரவு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சந்திப்பை பற்றியும் அதே போல இப்ப வெளியாகி பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சொத்து பட்டியலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் எப்படியான ஆலோசனைகளை முன்வைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.